கிருஷ்ணகிரியில் மின்னொளியில் துவங்கிய மாநில அளவிலான கூடைப்பந்து போட்டியில் இருபத்தி நான்கு அணிகள் பங்கேற்று நாக் அவுட் முறையில் விளையாடி வருகின்றது. கிருஷ்ணகிரி மாவட்ட கூடைப்பந்து கழகத்தின் சார்பில் ஏழாவது மாநில அளவிலான சாம்பியன்ஷிப் கூடைப்பந்து போட்டி கிருஷ்ணகிரி மாவட்ட விளையாட்டு அரங்கில் துவங்கியது. இந்த போட்டியில் சென்னை, கோவை, கரூர், தருமபுரி, ஓசூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், சேலம், நெய்வேலி, திருநெல்வேலி, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து தலை சிறந்த அணிகளான இருபத்தி நான்கு அணிகள் கலந்து கொண்டுள்ளன. மின்னொளியில் துவங்கியுள்ள இந்த கூடைப்பந்து போட்டியில் விறுவிறுப்பாக விளையாடி வருகின்றனர். நாக் அவுட் முறையில் நடத்தப்பட்டு வரும் இந்த போட்டியில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த அணிகள் தீவிரமாக விளையாடி வருகின்றன. மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த கூடைப்பந்து போட்டியில் வெற்றி பெறும் அணிக்கு பரிசு தொகை மற்றும் சாம்பியன் டிராபி கோப்பையும் வழங்கப்பட உள்ளது. இந்த போட்டிக்கான ஏற்பாடுகளை கிருஷ்ணகிரி மாவட்ட கூடைப்பந்து கழகத்தின் தலைவர் கில்பர்ட், துணைத் தலைவர் ஸ்ரீதர், செயலாளர் ராகவேந்திரன், துணை செயலாளர் சபாஸ் பாஷா மற்றும் அன்புராஜ் ஆகியோர் சிறப்பாக செய்து வருகின்றனர்.
கௌதம், கௌதம் சென்டர் வந்துரு. கௌதம் உள்ள வாடா. Ready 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 ready. போடா.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.